அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்மளுடைய மார்க்கம் நஃப்ஸ் அப்படிங்கிறத ஒரு மூன்று வகையாக பிரிக்குது. அது என்னென்னா நஃப்ஸே முத்துமாயின்னா, நஃப்ஸே லவ்வாமா, நஃப்ஸே அம்மாரா. இதில் ஃபஸ்ட் இந்த நஃப்ஸே முத்துமாயின்னா அப்படின்னாக்கா வணக்கத்திலும் அல்லாஹ்வின் கட்டளைக்கு வழிபடுவதிலும் மார்க்க வரம்பை மீறாமலும் இருந்து வரும். இதனால் அதற்கு இன்பமும் சந்தோஷமும் ஏற்பட்டு உயர்வடைந்து கொண்டே இருக்கும். ஆகத்தான் இது பேர் நஃப்ஸே முத்துமைன்னா, அதாவது அமைதியடைந்த ஆத்மா அப்படின்ட்டு அர்த்தம். ரெண்டாவது நஃப்ஸே லவ்வாமா. சில நேரங்களில் கோபமோ மன இச்சைக்கும் உட்பட்டு கேவலமான போக்குல போய்கிட்டு இருக்கும். பிறகு அந்த கோபத்தையும் மன இச்சையும் அடக்கி கொண்டு முன்னாடி கோபப்பட்டதுக்கும் மன இச்சையை பின்பற்றினதுக்கும் தன்னை தானே நிந்தித்து கொண்டிருக்குமா, அதாவது தன்னை தானே ப்ளேம் பண்ணிக்கிட்டு இருக்குமா. ஆக இது தான் நஃப்ஸே லவ்வாமா, அதாவது மிகவும் நிந்தித்து கொண்டிருக்கும் ஆத்மா அப்படின்ட்டு அர்த்தம். மூன்றாவது நஃப்ஸே அம்மாரா. உலகின் இன்பங்களையும் ஆசா பாசங்களையும் மிக முக்கியமானதாக கருதி இறை வணக்கத்தை பொருட்படுத்தாமல் இச்சைக்கு அடிமைப்பட்டு மார்க்க வரம்பை மீறி ஒரு கீழ்த்தர நிலைக்கு போய்கிட்டு இருக்குமே ஆனால் அதற்கு பேர் தான் நஃப்ஸே அம்மாரா, அதாவது தீயதை கொண்டு ஏவும் ஆன்மா அப்படின்ட்டு கூறப்படுது. ஆக இந்த மூன்று நஃப்ஸுகளில் நாம் இந்த நஃப்ஸே முத்துமாயின்னாவாக இருந்து இருக்க முயற்சி செய்து ஈரு உலகத்திலும் வெற்றி பெற எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன்.